இங்க நம்ம யாத்திரியை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம். யாத்திரி காலேஜ்ல சேர்ந்துட்டா அப்படின்னு சொன்னோம், படிக்கிறா அப்படின்னு நம்ம சொன்னோம். என்ன படிக்கிறான்னு யாருமே இங்க கேட்கவே இல்லையே. யாராவது கேட்டீங்களா? யாத்திரி கல்லூரிக்கு போனா என்ன படிக்கிறா அப்படின்னு யாருமே கேட்கல. நாங்க ஒரு கதையை கொண்டு வந்திருக்கோம். யாத்திரி கல்லூரிக்கு போயிட்டா கல்லூரியில இருக்க பேராசிரியர்கள் எல்லாம் அவங்க எல்லாம் அங்க கூடிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாமே அவரை அட்வைஸ் பண்ணி ஒரு பாசிட்டிவான ஒரு என்வரான்மெண்ட்டை கொடுத்து அவளை தைரியப்படுத்தி அந்த காலேஜ் படிப்பை முடிச்சிட்டா. என்ன டிகிரி படிச்சான்னு தெரியலையோ, பார்க்கலாம் நம்ம, நீங்களே பார்த்துக்கோங்க.
மலை மேல நடக்கையில கால் நோகும் பாடுங்கடி, பாட்டுக்கொரு ஆட்டம் உண்டு ஏத்தபடி ஆடுங்கடி, வனத்துக்கொரு மொழி இருக்கு புரிஞ்சுக்கிட்டா பொருள் இருக்கு, இதை தாண்டி வேறேதும் தெரியாது ஏலேலாய், வெளியேற நினைச்சாலும் முடியாது ஏலேலாய். காயிருக்கு நல்ல கனி இருக்கு, பசி எடுத்தா பறிச்சு தின்னு ஊத்தெடுக்கும் சொன நீர் இருக்கு, தாகம் வந்தா குடிச்சுக்கலாம், தேடி வந்தா விருந்து உண்டு, அந்த விருந்துக்குள்ள மருந்தும் உண்டு, வேறாரும் வாழாத பெருவாழ்வு ஏலேலாய், பூர்வீகம் ஒரு நாளும் மறக்காது ஏலேலாய். தலை மேல வானமுட்டும் காலடியில் அருவி கொட்டும் மலையம்மா தரும் பாலில் நிலமெல்லாம் பசியாரும். மிருகங்களும் இங்கே ஒதுங்கி நிற்கும், பழகி புட்டா பாசம் வைக்கும். இது போல பல நூறு கதை உண்டு ஏலேலாய், அதை சொல்ல ஒரு நாள் போதாது ஏலேலாய்.
ஏ வந்தனம் எங்க நாட்டுக்குள்ள வருக தரும் டாக்டரு வந்தனம் வந்தனம் வந்தனம்.
வந்தனம் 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 சொல்லுறேன் டாக்டரு.
ஏ வணக்கம் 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 சொல்லுறேன் டாக்டரு.
எங்க ஊரு பொண்ணுங்க கூடி நின்னு கொலவ போடுறோம் டாக்டரு. ஐயா வரவேற்கிற டாக்டரு, வாழ்த்து சொல்லுறோம் டாக்டர். நீங்க ஆசைப்பட்டு கேட்டீங்கன்னா கொம்பு ஊதுறோம் டாக்டரு. விருந்து வைக்கிறோம், விழா எடுக்கிறோம், விரும்பி நீங்க கேட்டீங்கன்னா கூத்து கட்டுறோம், கூத்து கட்டுறோம், கூத்து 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 கூத்து.
சீரான கொல்லிமலை மீது வாழும் ஆய் பெரிய கால் தவம் பெற்ற மாதாவே, பேராரும் குன்றுடையார் பெரும் தவத்தால் உதித்த பொன்னர் சங்கர் தங்காயி கதை பாட.
இதெல்லாம் சரிப்பா, சாப்பாடு, தங்குற இடம், மற்ற சமாச்சாரம்லாம் எப்படி?
மலை மேல குடியிருப்பு, நித்தாங்கரி சோறு இருக்கு, பார்த்தாலே எச்சில் ஊறும், நீங்க தொட்டுக்கொள்ள உப்பு கண்டம்.
குடிக்க மழை நீரு குளிச்சுக்கு பத நீரு, குடிக்க மழை நீரு குளிச்சுக்கு பத நீரு.
அருவி குளிக்க மட்டும் ஆறு துவைக்க மாட்டோம், அருவி குளிக்க மாட்டோம், ஆறு துவைக்க மாட்டோம். நீங்க இருக்க மாட்டோம், நாங்க இறக்க மாட்டோம். நீங்க இருக்க மட்டும் நாங்க இறக்க மாட்டோம்.
இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், நாங்க இறக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், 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 இறக்க மாட்டோம்.
நீங்க இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், நாங்க இறக்க மாட்டோம்,
இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம்,
நீங்க இருக்க
இவ்வளவுதாங்க வாழ்க்கை. எவ்வளவு பெரிய பிரச்சனையாலும் சரி ஈஸியா கடந்து வந்துட முடியும். சரியா? நம்ம மனசு வச்சா மட்டும்தான் வர முடியும். யாத்ரியோ மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. யாத்ரி வழி ஃபேஸ் பண்ண மாதிரி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த என்னால மேக்சிமம் என்ன சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லியிருக்கேன். பேரண்ட் நீங்க தான் அதுக்கான ஒரு ஆன்சர் நீங்க தான் சொல்லணும். லாஸ்ட் ஒரே ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு நீங்க எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றேன், உங்களோட ஃபீட்பேக் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம். கண்டிப்பா வந்து கொஞ்சம் கொடுங்க, கடந்து அப்படியே போயிடாதீங்க. இவ்வளவு நாள் பாத்தீங்க, இதுக்கு நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். இந்த ரைட்டப் கொண்டு வந்து அந்த ஸ்டோரியை அதை கிரியேட் பண்ணி அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து யாத்ரின்ற ஒரு கேரக்டர் கொடுத்து, யாத்ரின்ற கேரக்டர் என்னன்னா பயணிக்கிறது தான். அந்த பயணம், அந்த யாத்ரியோட பயணம் வந்து என்னன்னா ஈஸியா எப்பவுமே இருக்காது. ரொம்ப கடினமான பாதையை கடந்து போக முடியும். ஆனா முடிவு வந்து அந்த யாத்திரியோட பயணத்தோட முடிவு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதுதான் அந்த யாத்திரியோட நேமோட மீனிங்கே. இந்த நேம் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த நேம் எந்த இடத்துலயுமே இதுவரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்னொரு யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா யாத்ரின்ற நேம் வைங்க பசங்களுக்கு, அது ஒரு தைரியமான ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பா செம்மையா பண்ணீங்க தேவிஷா டீம். யாத்ரி யாத்ரி தமிழரசி அந்த பொண்ணு பேரு. ஆக்சுவலா அவங்கள நான் எடுத்து எனக்கு இந்த ஆனுவல் டேல இந்த தீமுக்காக அந்த பொண்ணை செலக்ட் பண்ணது வரைக்கும் அவங்களோட நேம் எனக்கு ஐடென்டிஃபை ஆகல, நியூவா இருந்தாங்க. அப்போ நாங்க நிறைய பேர் செலக்ட் பண்ணோம், இந்த கேரக்டர் யார் வருவா வருவான்னு. ஒவ்வொருத்தர் இது பண்ணப்போ அவங்க லாஸ்ட்ல நின்றுட்டு இருந்தாங்க. லாஸ்ட்ல நின்று அந்த சாங்கோட ரொம்ப அழுதுகிட்டு அதை ஃபீல் பண்ணி அழுதாங்க. அப்படியே கூப்பிட்டு வந்துட்டு அந்த அம்மா கேரக்டர் ரெண்டு பேரையும் தனியா கொஞ்ச நேரம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் டேக்லயே செம்மையா அழுது பண்ணாங்க. அதே மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் சீன், ஹாஸ்பிட்டல் எல்லாம் நாங்க எடுக்கல, மேல அங்க கிளாஸ் ரூம்ல தான் எடுத்தோம். இங்க இருக்க எடிட்டிங் டீம் தான் எடுத்தாங்க, அந்த டீச்சர்ஸ் டீம் தான் எடுத்தாங்க. எல்லாமே எடுத்துட்டு ஷூட் பண்ணி கொடுத்தாங்க. அங்க எல்லாமே இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமே வந்து அதை ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி எல்லாத்தையுமே கொண்டு வந்தோம். அந்த பசங்க நடிக்கிறப்போ ஒரே டேக், ஒரு மேக்சிமம் ஒரே டேக் தான் எடுத்தாது, அதுக்கு மேல எடுக்கல. அந்த இடத்துல அவங்க அதை ரியாலிட்டியை கொண்டு வந்தாங்க. அவ்வளவுதான் விஷயம். இங்க ஒரு கேரக்டரா மாறுறதுக்கு எல்லாருமே ரெடியா இருக்காங்க. இங்க உண்மையா ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு ரெடியா இருக்கும். லாஸ்டா ஒரே லாஸ்ட் சாங் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கண்டிப்பா கொடுங்க. செம்மையா பண்ணீங்க, எக்ஸலண்டா இருந்தது. ஒவ்வொருத்தரும் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். புவனேஸ்வரி செம்ம. நல்லா கிளாப் பண்ணுங்க. இதெல்லாம் பத்துமா? அதெல்லாம் எவ்வளவு எனர்ஜி.